அம்மா அம்மா பாளையத்தம்மா பவானி தாயம்மா, அருளை தந்து காத்திடும் அம்மா பவா.
மலையோறும் வீசும் காற்றே, இந்த இடத்தை திரும்பி பாருங்கள் சற்றே. அனைவருக்கும் BEST LAND SAKTHIயின் அன்பான வணக்கம். இந்த இடம் Cmda RERA approval உள்ள இடம். Twenty four feet thirty four feet ரோட்டில் ரொம்ப அழகாக சிறப்பாக சூப்பராக அருமையாக இருக்கிற ஒரு நல்ல இடத்த நம்ம இப்போ பார்க்குறோம். ஏற்கனவே பார்த்த இடம்தான், ஆனாலும் இப்போ ரெண்டு மூணு பிளாட் தாங்க இருக்குது. ரெண்டு சின்ன பிளாட், ரெண்டு பெரிய பிளாட். வந்து பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்குவீங்க. வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோடுக்கு அருகில் அமைந்த சூப்பர்பான ரெடில்ஸ்லேருந்து நாலரை கிலோமீட்டரில் இருக்கிற வீடுகள் ஃபுல்லாக இருக்கிற ஒரு அருமையான டக்கர் சூப்பர் லேண்டு. அழகான மலர் ரோஜா, இந்த இடத்துக்கு நீங்கள் தான் ராஜா ராஜா ராஜாதிராஜன் என்ற ராஜா. வீடுகளுக்கு பக்கத்திலே சிறப்பான சூப்பரான நல்ல இடங்க. இதில் வந்து எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வாங்கினீங்கன்னா பதினோரு லட்சத்தி இருபத்தாயிரம் வரும். எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் ஒன்று இருக்குது, அது தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் வரும், ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா ஒன்று. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, பெரிய இடமா இருக்குது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. Cmda அப்ரூவ் இடம், டக்கர் சூப்பர் நல்ல இடம். வீடுகள் அருகில் உள்ள அருமையான பொல்யூஷன் இல்லாத சூப்பர் தண்ணி, குடி தண்ணீர் குடிச்சிங்கன்னா இந்த இடத்த வாங்கிடுவீங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல மேடான பகுதி, எவ்வளோ மழை பெஞ்சாலும் உங்களுக்கு தண்ணி நிற்காது. டாக்குமெண்ட் கிளியராக இருக்கும். பட்டா, ஆன்லைன் பட்டா எல்லாமே கிடைக்கும். அழகான இடம், பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பஜார்லேருந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் கிலோமீட்டர் தான். ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் வசதி, ஸ்கூல், காலேஜஸ், கடைகள் எல்லாமே இருக்கும். ஹாஃப் கிலோமீட்டருக்கு அப்புறம் இந்த இடம் வந்திருக்குதுங்க. இந்த இடம் அடுத்த எக்ஸ்டென்ஷனில் மெயின் ரோடே வந்துடும். உங்களுக்கு ரொம்ப அழகாக ஒரு டீசெண்டான ஒரு நல்ல இடம் வேணும்னா இந்த இடத்த செலக்ட் பண்ணுங்கள். ரேட்டும் ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூற்றம்பது இவ்வளோ தாங்க விலையே இருக்குது. அழகான இடம். உங்கள் ஃபேமிலிக்கு, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நீட்னஸான ஒரு நல்ல இடத்த தரமாக நீங்கள் வாங்கி செலக்ட் பண்ணி இந்த இடத்த எடுத்துக்கலாம். எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் ஒரு பிளாட் தான் இருக்குது, எட்நூறு இருக்குது, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கொஞ்சம் பெரிய பிளாட்லாம் இருக்குது. எது வேணாலும் உங்களுக்கு செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்த எக்ஸ்டென்ஷன் வரப்போகுது. ஆனால் இப்போதைக்கு நாலு பிளாட் தாங்க இருக்குது. வந்து பாருங்கள், ஃபேமிலியோடு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அட்வான்ஸே கொடுப்பீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் அட்வான்ஸோடு வாங்க, ஃபேமிலியோடு வாங்க. செம்ம செம்ம அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க.
இந்த மெயின் பஜார் ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரே ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து ஒரு பஜாரில் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் உள்ளே போனோடனே வந்துடும். இது direct sale, no commission, no brokerage. கம்பெனியில் இருக்கிற ஆள் நான் டைரெக்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். டைரக்ட் டீலிங் தான் எல்லாமே. வந்து பாருங்கள், அன்போடு அழைக்கின்றேன்.